அம்மா, இது கொண்டு ஆஸ்பத்திரியில் நம்ம கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியிலே பார்க்கலாமா? பார்த்தா தான் நல்லா சரியாகும். கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில தான் நல்ல சௌகரியங்கள் மாத்திரை மருந்தெல்லாம் நிறைய கொடுக்குறாங்களாம்மா.
கார் பிடிச்சி கொண்டுக்கிட்டு போக முடியாமல் உட்காந்துருக்குறோம்.
கார் பிடிச்சி கொண்டு போகிறதுக்கு வசதி வாய்ப்பு இல்லை.
வசதி இல்லையே.
என்னம்மா ஒரு பிள்ளைக்கு இப்படி இருக்குது, வசதி வாய்ப்பு இல்லைங்கிற யார்ட்டாச்சும் ஒரு கடன் கடன் வாங்கி யாவது கொண்டு போகணும்லாம்மா.
ம் யார் கொடுக்குறா?
ம்
எல்லோரும் தான் க குழுவும் அதுன்னு கட்டிக்கிட்டு இருக்கிறவ.
வீட்டில் இப்போ ஒன்றும்
ம்
ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு தான் கொடுப்போம்.
விவசாய வேலையே இல்லை.
ஒரு நடை ரெண்டு நடை.
ம்
என்ன இந்த அக்கா எப்படிண்ணா எல்லாம் டெய்லியும் தூக்கி எடுத்து?
என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. என்னாலே இந்த மூச்சு வாங்குறப்பா தள்ள முடியல போய் எனக்கு இறக்கி தாங்க என்ன மட்டும் தூக்குனது.
ஐயோ. ஆ
அழுகுறோம்மா.
இப்போ பாவமாக இருக்குது, வயித்தெரிச்சலாக இருக்குது.
ஆ
அவங்களும் உடம்பு முடியாதவங்க என்ன பண்ணுறது என்ன
ஏம்மா, ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு தான் வருவாவ.
ம்
நம்ம புளியாட்டுற நடை பூரா வருவாங்களே, அதுக்கு தான் அழுதுகிட்டே தூக்கிட்டு வர்றது, காலை பிடிச்சிக்கிறது.
வரமாட்டாங்க. ம்
அப்படியே திருப்புங்க பார்ப்போம்.
இப்படி திருப்புங்க, எப்படி திருப்புறீ என்ன பார்ப்போம்.
ஆ அட
அப்புறம் என்ன ஏப்பாடு ஒரே ட்ரைனிங் கார்கள்லாம் ஓட்டிகிட்டு போக இருக்க நல்லா திருப்புறாவில்.
ஐயே.
இன்னைக்கு ஒரு நாளைக்கு தான் தள்ளிங்க, நாளைக்கெல்லாம் தள்ளணும்ல.
ம் ஆமாம் ஆமாம், முடியாதும்மா.
ஆ அப்படியே வைங்க, இங்கே இங்கே இங்கே.
நீங்கள் வைங்க வைங்க முடிங்க, நீங்கள் முடியாது. பின்னாடியெல்லாம் போனது அந்த மாதிரி போகக்கூடாது.
அது ரிவர்ஸில் இருக்கணும்.
இந்த ஏற்ற இறக்கமாக பாதை சரியில்லாமல் இருக்குல்ல, அதனால
ம்
எப்படி ரிவர்ஸில் தான் இருக்கணும், அங்கே பார்த்துங்க.
இந்த
அப்படின்னு
அந்த மாதிரி
வீட்டுக்குள்ளே எல்லாம் போகிறப்ப எல்லாம் இப்படி தான் இழுத்துட்டு போகணும்.
ஓ ஆ தெரியும், சொல்லி கொடுங்க.
பாருங்க, நான் செருப்பை போட்டு இழுக்கிற மாதிரி இப்படி தான் இழுத்துக்கிட்டு போகணும் நம்ம.
சரி சரி.
இப்படி தான் ஈஸியாக இழுத்து போயிடலாம்.
வீடு சின்ன
பாருங்க, வீல் சேர்லாம் இறக்கி எல்லாம் ஓப்பன் பண்ணிட்டோம். இப்போ தள்ளிட்டு போய் அந்த தம்பியை வச்சு வீல் சேர்ல ஏறிட்டு உட்கார வைக்க போகிறோம்.
என்ன?
ம் நல்லா சேஃப்டியான சேரு தம்பி.
ம்
சரி, பெல்ட்டு கீழே சாயாமல் பெல்ட்டு, இதுக்கு காலுக்கு பெல்ட்டு, கால் விட்டுக்கிட்டு பெல்ட்டு போட்டுக்கலாம்.
ம்
கால் வச்சுக்கிறதுக்கு மிதியடி ரெண்டு பக்கட்டும் பிரேக் இருக்குது. வீடு சூப்பராக இருக்குது தம்பி வண்டி.
சூப்பராக இருக்கு. சரி வாங்க வாங்க.
இப்போ அவங்க வீட்டுக்கு கொண்டு வந்துட்டோம். தம்பி உடம்பு முடியாத பக்கம் கிடக்கிறாப்புல, அந்த பையன் வீட்டுக்கு கொண்டு வந்துட்டோம். இப்போ வண்டியில் கொண்டு உட்கார வச்சு சேர்த்தா நம்ம ஓட்டி பார்க்கலாம், பையனை உட்கார வச்சு தள்ளிடலாம். ஆனால் தம்பி வந்து ரொம்ப நாளாக வெளி உலகத்தை பார்க்காம இருக்கிறாப்புல. இதில் உட்கார வச்சு கொஞ்சம் சுற்றி காமிக்கலாம்.
ம்
ஊர் இதுதான் தம்பி, இப்படி தான் இருக்காங்கன்னு வெளியில் சுற்றி காமிக்கலாம்.
சரிண்ணா சரிண்ணா.
அவங்க வீட்டுக்குள்ளேயே வண்டியை தள்ளிட்டு போயிடலாம்.
ஆ இப்போ அவனால் எழுந்திரிச்சு கிழிச்சு வெளில வர முடியாது, நம்மளாம் தூக்கிட்டு வர முடியாது. அதனால் வண்டி உட்காந்துருக்கிற இடத்துக்கே கொண்டு போயிடும் வண்டியை வீட்டுக்குள்ளே. தம்பி பாப்பா, உனக்கு வண்டி வாங்கிட்டு வந்திருக்கேன் பாத்தியா? வண்டியை பின்னாடி கொண்டு போயிருமா தம்பி?
பாருங்க, அந்த தம்பியெல்லாம் எந்திரிச்சு நடக்க முடியாது, இந்த மாதிரி உட்காந்தே தான் இருப்பாங்க. அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
சின்ன பிள்ளையிலேருந்து அப்படி தான் இருக்கான் பிள்ளையோ.
எத்தனை வயசு உங்களுக்கு?
காலெல்லாம் வீங்கிடுச்சு.
ஏன்னா போலியோ தானே உங்களுக்கு?
ஆ போலியோவில் அட்டாக் ஆனது தான். அதுலேருந்து எழுந்திரிச்சு நடக்க சின்ன பிள்ளை இளம்பிள்ளை வாதம்னு சொல்கிறாங்களே, போலியோ அட்டாக்.
இளம்பிள்ளை வாதம். ம்
அது சின்ன பிள்ளையிலேருந்து எழுந்திரிச்சு நடக்க முடியாமல் தான் இருக்காப்புல.
வீடெல்லாம் பாருங்க எப்படி பாருங்க. இது வந்து காலனி வீடு, கவர்மெண்ட்ல கட்டி கொடுத்த வீடு பாருங்க. இவங்களால வந்து சிமெண்ட் கூட வாங்கி பூச முடியாம எல்லாமே கொட்டி போயிடுச்சு பாருங்க. கம்பி எல்லாம் தெரியுது பாருங்க. பாவம்.
ஆனால் ஒரே வீட்டில் ரெண்டு பேர் உடம்பு முடியாமல் கிடந்தா என்ன அணைஞ்சு பண்ண முடியும்?
ம் பாருங்க, இங்க ஒருத்தன் படுத்திருக்கிறாங்க பாருங்க. அவங்களும் உடம்பு முடியாதவங்க தான்.
அதனால் ரொம்ப சிரமத்தில் தான் இருந்திருக்காங்க. ரொம்ப கஷ்டப்படுறாங்க குடும்பம், ரெண்டு பிள்ளைகளையும் வச்சுக்கிட்டு.
ம்
தம்பி, நானும் அம்மாவும் தூக்கிட்டு போகிறோம். இந்த வண்டியில் உட்காந்துக்கிறியா? சுற்றி காமிக்கிறேன், அழைச்சிட்டு போய் ஒரு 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 நான் தூக்கிக்கிறேன். அப்படியே அம்மா காலை தூக்கி
ஊமையா இருன்னு சொல்லு, வாயா பேச.
பார்த்து மெதுவானே விட்டுறக்கூடாது, வழுக்குது.
பார்த்து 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 வண்டியை தள்ளவா?
இதை தான் தூக்கி வச்சு குளியாட்டுவான்.
பார்த்து மெதுவா பையன் பையன் கீழே கேத்த கீழே போய் வர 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 நான் தூக்கிக்கிறேன்.
உட்கார முடியாது.
தூக்கி
ஏ தூக்கணும், தூக்குவோம்.
ஆனந்தி
இல்லை, கீழே உட்கார முடியாது.
உக்கார முடியாது ஏன்.
காலுக்கு எல்லாம் வீங்கி போச்சு தம்பி.
ம்.
இந்த
சரி,
ஆ ஆ
காலை
காலுக்கு எல்லாம் நடக்க முடியாமல் ரத்த ஓட்டம் இல்லைல்ல.
இவ்வளோ பெருசு இருக்கு காலு. சே
சரி, சேஃப்டி பெல்ட்டை போட்டுருவோம் பஸ்ஸு.
உங்களுக்கு இறக்கிது.
ஏக்கா, அண்ணன் ஒரு நாள் தூக்குறதுக்கு கஷ்டப்படுறீங்களா? நீங்கள் டெய்லி தூக்கி தானே எல்லாம் எடுக்கிறீங்க.
அதான் சொல்கிறேன், நெதான் தூக்கி தூக்கி தான் போட்டு
தம்பி
ஆ
இழுத்துக்கிட்டு படபடன்னு.
உனக்கு கீழே விழுந்துடாம சேஃப்டியாக உட்காந்துக்கிறதுக்கு பெல்ட்டெல்லாம் இருக்குது, பயப்பட வேண்டியதில்லை. கீழே விழுந்துருவோம் போக்குவரத்துல. பிடிச்சிக்கிறேன், நான் தள்ளட்டுமா?
நான் தள்ளுறேனே,
நான் தள்ளுறேன், நான் தள்ளுறேன்.
ஒரு நாளைக்கு தூக்கி இறக்கி.
வெளியில் போய் சுற்றி பார்ப்போமா எல்லா இடத்தையும்? ரொம்ப நாளாச்சுல நீ வெளியில் வந்து பார்த்து.
அந்த கால் வீங்கிது,
காலெல்லாம் எப்படி வீங்கிருச்சு.
காலெல்லாம் வீங்கிட்டேன்.
வீங்கிட்டுமா, அதனால தான் தூக்கவே முடியாது.
பயங்கரமாக இருக்குண்ணா காலு.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இந்த உடம்பு முடியாத தம்பிக்கு வந்து இன்னைக்கு வந்து வீல் சேர் வாங்கி கொடுத்துருக்காங்க. இதை வாங்கி கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த நம்மளுடைய SUBSCRIBER அக்கா தான் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த தம்பிக்கு வந்து இன்னைக்கு வந்து வீல் சேர் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கு எங்கள் குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலின் சார்பாகவும் நம்மளுடைய SUBSCRIBER சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
எந்திரிச்சு கூட நடக்க முடியாது, கால் கை எல்லாமே வீக்கமாக இருக்குது. இந்த அம்மா தான் தூக்கி உட்கார வச்சு வண்டியில் வச்சு தள்ளிட்டு போக முடியும். SUBSCRIBER அக்காவுக்கும் SUBSCRIBER அக்கா குடும்பத்துக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, இந்த மாதிரி வந்து நிறைய கஷ்டப்படுற மக்களுக்கு வந்து அவங்க தொடர்ந்து உதவி செய்யணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் கடவுளை வேண்டுகிறோம்.
இவங்களுக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளுடைய SUBSCRIBER சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள். போய் சுற்றி பார்த்துட்டு வருவோம் தம்பி, கொஞ்சம் தூரம் உட்காரு, போய் பார்த்துட்டு வரும். வண்டியில் உட்காந்துருக்கிறது நல்லா இருக்கடா தம்பி? நல்லா இருக்கு. சரி வா, போய் சுற்றி பார்த்துட்டு வருவோம்.
அங்க அந்த ஆட்டோ விட்டு கட்டி அவங்கள்ட்ட கொடுத்துடலாம்.
தம்பி நாங்கள் ரெண்டு பேரும் போய் கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு வரோம்.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்கண்ணா.
போய் பார்த்துட்டு வரோம். ரொம்ப வருஷம் ஆகுது நாங்கள் சுற்றி பார்த்து. நான் போய் சுற்றி பார்த்துட்டு வரோம் கொஞ்சம் தூரத்துக்கு.
ரோடு நல்லா இருக்கு, தார் ரோடு, வண்டி போறதுக்கு நல்லா.
ஆ, ரோடு நல்லா இருக்குது, தள்ளிட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கு ஆனந்தி.
ஆமா, தூக்கி உட்கார வைக்கதான் கஷ்டம்.
தார் இப்போ ஊற்றுனதுனால
ரெண்டு பேரும் சேர்த்து தூக்கி உட்கார வச்சுட்டாங்கன்னா இந்த மாதிரி தள்ளிட்டு போறதுக்கு ஈஸியா இருக்கும்.
ஆ ஈஸியாக தள்ளிட்டு போயிடலாம். ஒரு ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி கொண்டு போகிறதுனா கூட வண்டி வச்சு வர முடியாத இடமா இருந்தால் கூட ஆனந்தி
ம்
ஆ, அப்படியே வச்சு தள்ளிட்டு.
நம்ம இதில் உட்கார வச்சு தள்ளிக்கிட்டு போயிட்டு கொண்டு போய் ஏற்றிட்டு போகலாம் வண்டி கிண்டியில்.
என்ன இந்த அக்கா எப்படிண்ணா எல்லாம் டெய்லியும் தூக்கி எடுத்து?
என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. என்னாலே இந்த மூச்சு வாங்குறப்பா தள்ள முடியல போய் எனக்கு இறக்கி தாங்க என்ன மட்டும் தூக்குனது.
ஐயோ. ஆ
அழுகுறோம்மா.
இப்போ பாவமாக இருக்குது, வயிற்றுச்சலாக இருக்குது.
ஆ
அவங்களும் உடம்பு முடியாதவங்க என்ன பண்ணுறது என்ன
ஏம்மா, ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு தான் வருவாவ.
ம்
நம்ம புளியாட்டுற நட பூரா வருவாங்களே, அதுக்கு தான் அழுதுகிட்டே தூக்கிட்டு வர்றது, காலை பிடிச்சிக்கிறது.
வரமாட்டாங்க. ம் ம்
ம்
அவள் வீட்டில் இருந்தாக்கா காலை வச்சுட்டு போகாமல் தூக்கிட்டு வருவாள்.
ம்
இல்லைன்னா நான் தான் இழுத்துக்கிட்டு வந்து போட்டு.
சரி சரி, ஏன் கீழே உட்கார மாட்டாங்கிறான்?
ம்
என்ன காரணம்?
இடுப்பு உட்கார முடியாதுல்ல, இடுப்பு ரொம்ப
இடுப்பு தானப்பா பொறுக்க மாட்டேங்குது.
ஆ இடுப்பு எலும்பு பிரச்சனை.
அந்த கட்டில் தான் படுத்தாதான்.
அப்படியே கை காலெல்லாம் ஒரு பக்கமாக அப்படியே இழுத்தது தானே தம்பி மொத்தத்துக்கு.
ஆ
அதான் அந்த கட்டில் தொய்ய விழுந்துருக்குன்னு தான் கிட்ட கிட்ட கல்லை வச்சு நடுக்கொண்டு பழைய வச்சு
ஆ
ம்
சரி, என்ன சரி சுற்றி பார்த்தாச்சா தம்பி? இல்லைன்னு கொஞ்சம் போவோமா கொஞ்சம் தூரம்?
இந்த கையெல்லாம் சுத்தமா எதுவுமே இது பண்ண முடியாதுங்களா?
போதும் போதும்.
சோறு அள்ளி ஊற்றணுமா.
கையெல்லாம் அள்ளி சாப்பிட முடியாது.
ம் கையை தான் இப்போ வேற அப்படி வளைஞ்சிருக்குல்ல.
ஆ உணர்ச்சி
நல்லா இது பண்ண அந்த
கை தம்பி
இல்லாம போச்சு கைக்கெல்லாம்.
தொ
கையை விரலாம் நீட்டுப்பா, இதெல்லாம் இழு நீட்ட முடியாது இதுக்கு மேலே.
முடங்கி போச்சுண்ணா.
நீட்ட முடியாதுயா, வேணும்னுக்கா வச்சுக்கிறேன்.
சரி
சும்மா நீட்டி பாரு கொஞ்சம் கொஞ்சமாக. ஒரு இந்த பந்து கிந்து வாங்கி கொடுக்க கொடுத்து கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே எக்ஸசைஸ் பண்ணி சொல்லணும்.
பந்தம் தான் வாங்கி கொடுத்துருக்கு, இந்த தொட்டியும் தான் கட்டி விட்டுருக்கு பிடிக்க சொல்லி.
ஆ
அதை சொல்கிறப்ப தான் பிடிப்பான், அப்புறம் பிடிக்க மாட்டான்.
சரி போம்மா, வீட்டுக்கு போம்மா. போம்போம்.
சரிப்பா, ரைட்டாக தான் இருக்கு.
தள்ள முடியுமான்னு பாருங்க. வெயிட்டாக தான் இருக்குது. தள்ள முடியுதுல்ல இப்போ?
ஆ
இப்படியே டெய்லி தூக்கி வச்சு இதை தள்ளிட்டு போய் வெளியில் காமிங்க பையனை.
இப்படி காத்தோட்டமா இப்படி வெளியில கொஞ்ச நேரம் உட்கார வச்சு
கொண்டாந்து வீட்டுக்குள்ளே வைக்காம இந்த இந்த பக்கம் மரத்துக்கு கீழே உட்கார வச்சிங்கன்னா உங்க கொஞ்சம் டைம் பாஸ் ஆகும்
ஆ
கொஞ்சம் இந்த வெயில்
அது தூக்கி
பார்க்குறதுக்கு எல்லாருக்கும்.
காற்றுக்கு
வைக்கணும்ல வண்டியிலையே,
ஒரு ரெண்டு மூணு பேரை சேர்த்து தூக்கி உட்கார வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு
ஆ
யாரும் வீட்டில் இருந்தால் உங்களை கூப்பிட்டுக்கிட்டு அன்றைக்கி தூக்கி அந்த கொஞ்சம் உட்கார வைங்களேன்.
கஷ்டம் தெரியாது.
வண்டியில் ஆள் வேணும்ல, தூக்கி வைக்கணும்.
வண்டியே நீ தூக்க முடியாது தான். நான் இப்போ என்னாலே தூக்க முடியல இப்போ.
உங்களுக்கே இறக்கிதுல்ல, எங்க நான் என்னால் தூக்க முடியுமா?
ஆ சரி
உங்கள் அப்பானாலையும் என்னாலையும்.
உங்கள் அப்பா வந்தால் தூக்கிடுவார். ஆ
ஆ
அப்படியே திருப்புங்க பார்ப்போம்.
இப்படி திருப்புங்க, எப்படி திருப்புறீங்கன்னு பார்ப்போம்.
ஆ அட
அப்புறம் என்ன ஏப்பாடி ஒரே ட்ரைனிங் கார்கள்லாம் ஓட்டிகிட்டு போக இருக்க.
ஐயே.
நல்லா திருப்புறாவில்.
உனக்கு
ஆ
அதில் போயிட்டு வாங்க கொஞ்சம் தூரம் தள்ளுங்க நேராக தள்ளி கொஞ்சம் பாருங்க, ட்ரைனிங் எடுங்களேன். தள்ளு தள்ளு.
இன்னைக்கு ஒரு நாளைக்கு தான் தள்ளிங்க, நாளைக்கெல்லாம் தள்ளணும்ல.
ம் ஆமாம் ஆமாம், முடியாதும்மா.
ஆ அப்படியே இங்கே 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 இங்கே
நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் முடிங்க, நீங்கள் முடியாது. பின்னாடியெல்லாம் போனது அந்த மாதிரி போகக்கூடாது.
அது ரிவர்ஸில் இருக்கணும்.
இந்த ஏற்ற இறக்கமாக பாதை சரியில்லாமல் இருக்குல்ல, அதனால
ம்
எப்படி ரிவர்ஸில் தான் இருக்கணும் அங்கே பார்த்துங்க.
இங்க பாருங்க அந்த மாதிரி
அப்படின்னா
வீட்டுக்குள்ளே எல்லாம் போகிறப்ப எல்லாம் இப்படி தான் இழுத்துட்டு போகணும்.
ஓ ஆ தெரியும், சொல்லி கொடுங்க.
பாருங்க, நான் செருப்பை போட்டு இழுக்கிற மாதிரி இப்படி தான் இழுத்துக்கிட்டு போகணும் நம்ம.
சரி சரி.
ஏன்னா வீடு சின்ன இப்படி தான் தள்ளிட்டு போகணும்.
இப்படி தான் ஈஸியாக எடுத்து போயிடலாம்.
ஏம்மா எப்போம்மா எப்போலேருந்தும்மா உங்கள் பையனுக்கு இது மாதிரி இருக்குது?
மூணு வயசுல இருந்து இருக்குங்க.
மூணு வயசுலேருந்து.
ம்
இந்த போலியோ சொட்டு மருந்து தடுப்பூசி எல்லாம் போட்டிங்களா?
அதெல்லாம் போடலை இப்போ.
அந்த டைமில் போடலை, நீங்கள் விட்டுட்டியா?
இல்லை,
ம் இப்போ அதுக்கு பிறகு தான் இது மூணு வயசுலேருந்து இப்படி தான் இருக்கா அவ்வளோ பையன்.
அப்படியே தான் இருக்கிறோம்.
இப்போ என்னம்மா போல சங்கடத்து ரெண்டு பிள்ளைங்களுமேவா?
ரெண்டு பிள்ளைகளும் அப்படி தான் இருக்கு. ம் இன்னொரு பையன் தான் வீட்டுக்குள்ளே இருக்கு.
ம் அவன் அந்த பையன் இது மாதிரி இதாக இருக்காவிலையா? கொஞ்சம் கொஞ்சம் நடப்பாப்பிள்ளையா?
இல்லை கொஞ்சம் கொஞ்சம் நடப்பாப்புல.
ம்
மாத்திரை தான் தனியாரில் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
அந்த பையனுக்கும் ரெண்டு பேருக்குமே மாத்திரை வாங்கி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறியா, வைத்தியம் பார்த்துக்கிட்டு.
ம் ரெண்டு பேருக்குமே மாத்திரை வாங்கி கொடுத்து
ஏம்மா இதை கொண்டு ஆஸ்பத்திரியில் நம்ம கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியிலே பார்க்கலாமா? பார்த்தா தான் நல்லா சரியாகும். கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில தான் நல்ல சௌகரியங்கள் மாத்திரை மருந்தெல்லாம் நிறைய கொடுக்குறாங்களாம்மா.
கார் பிடிச்சி கொண்டுக்கிட்டு போக முடியாமல் உட்காந்துருக்குறோம்.
கார் பிடிச்சி கொண்டு போகிறதுக்கு வசதி வாய்ப்பு இல்லை.
வசதியே இல்லையே.
என்னம்மா ஒரு பிள்ளைக்கு இப்படி இருக்குது, வசதி வாய்ப்பு இல்லைங்கிற யார்ட்டாச்சும் ஒரு கடன் கடன் வாங்கி யாவது கொண்டு போகணும்லம்மா.
ம் யார் கொடுக்குறா?
ம்
எல்லோரும் தான் க குழுவும் அதுன்னு கட்டிக்கிட்டு இருக்கிறவ.
வீட்டுல இப்ப ஒன்றும்
ம்
ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு தான் கொடுப்போம்.
விவசாய வேலையும் இல்லை.
ஒரு நடை ரெண்டு நடை.
ம்
விவசாய வேலையும் இப்ப எங்கேயுமே கிடையாது. நூறு நாள் வேலை கூட இப்ப
இல்லை, வய வேலைக்கும் நான்
நூறு நாள் வேலையெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க ஆனந்தி,
ஆ நூறு நாள் வேலை
எதுக்குமே
பண்டு இல்லைன்னு சொல்லி.
கிடையாது.
நானும் வேலைக்கு போக முடியாமல் எனக்கும் கால் வலி போக முடியாது. அவங்க அப்பா மட்டும் போவாங்க.
ஆ
எப்படி எப்போயாச்சும் நாலு நாளைக்கு ஒருக்க, ரெண்டு நாளைக்கு ஒருக்க, அதை வச்சு தான் ஓட்டிக்கிட்டு இருக்குது.
ம்
மாத்திரை வாங்கி கொடுத்துக்கிட்டு.
அதை வச்சு தான் நீங்களும் பிள்ளைகளும் சாப்பிட்டுக்கிட்டு இந்த வைத்தியமும் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த ஒரு ஆள் வருமானம் தான்.
ஆமாம் ஆமாம்.
நம்ம அப்போ வந்து நீங்கள் போலியோ சொட்டு மருந்து இந்த தடுப்பூசி போடாதோட விலையை பற்றியெல்லாம் இப்போ எந்த அளவுக்கு இருக்குது பிள்ளைகளுக்கு?
இப்ப தூக்குறதுக்கு குளியாட்டுறதுக்கு போறதுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம் உங்களுக்கு.
இப்போ ரொம்ப கஷ்டம்தான். நீங்களே தூக்குனியே இறக்கிது. நாங்கள் டெய்லி ஒரு
என்னாலேயே தூக்க முடியலை, நீங்கள் எப்படி தான் தூக்குறீங்கன்னே தெரியலையே.
ரெண்டு நாளைக்கு ஒருக்கா, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தூக்கி வந்து வாசலில் வச்சு குளியாட்டி விடணும். தூக்க முடியலையே.
ம்
மூணு வயசுலேருந்து அந்த பிள்ளைக்கு நடவடக்க எதுவுமே இல்லை. எனக்கு கொண்டாந்து அவங்க சேறு கொடுத்து வெளியில் சுற்றி பார்த்துருக்குறவ.
மாத்திரை வாங்க கூட தகுதி இல்லாமல் நாங்கள் உட்காந்துருக்குறோம். அன்னைக்கு அன்னாடு உழைச்சி சாப்பிட்றோம் நாங்கள். நீங்கள் இந்த வண்டியை கொடுத்த குடும்பம் பிள்ளை குட்டி எல்லாரும் நல்லா இருக்கணும். மீண்டும் எங்களுக்கு உதவி பண்ணணும் குடும்பத்துக்கு. நீங்கள் செஞ்ச உதவியை கடைசி வரைக்கும் நாங்கள் மறக்கவே மாட்டோம். உங்கள் பிள்ளை குட்டியெல்லாம் குடும்பம் நல்லா இருக்கணும்.
அந்த அம்மா வந்து மூணு வயசுலேருந்தே ரெண்டு பிள்ளைங்களும் இந்த மாதிரி இருக்கிறதுனால மனசு நொந்து போயிட்டாங்க தம்பி. அவங்களால ஒன்றும் பண்ண முடியலை. இப்போ நம்மளே ஒரு அஞ்சு நிமிஷம் தான் என்னால் தூக்கியிருப்பேன் பிறகு என்னால் தூக்கம் எடுக்க முடியலை. மூணு வயசுலேருந்து தூக்கி இந்த பிள்ளைகளை ரெண்டு பிள்ளைகளையும், ஒரு புள்ள வீட்டுக்குள்ளே கிடக்கு, ஒரு பிள்ளை இந்த வெளியில் வச்சுருக்கோம். இந்த மாதிரி இருந்தாங்கன்னா எந்த தாய் தகப்பனுக்கும் இந்த மாதிரி கொடுமைகள்லாம் வரவே கூடாதப்பா பிள்ளைகளை. இதுக்கு வந்து கடவுள் இந்த மாதிரி பிள்ளைங்கெல்லாம் படைக்காமே இருந்திருக்கலாம். படைச்சி இருக்கிறவங்களுக்கும் சங்கட்டம், அந்த பிள்ளைங்களுக்கும் சங்கட்டத்தை கொடுக்குறாங்களே கடவுள். இந்த மாதிரி எந்த குடும்பங்களுக்கும் இந்த மாதிரி கஷ்டங்கள்லாம் வரக்கூடாது. இல்லாத நம்மளுக்கு தான் நம்ம இந்த இவ்வளோ கஷ்டம் வருது. இருக்கப்பட்டவங்களுக்கும் இருந்தாலும் வந்தாலும் அவங்களும் தாங்க முடியாது. காசு பணம் தான் இருந்தாலும் குடும்பத்தில் நிம்மதியே இல்லாமல் இருக்கும் அவங்க குடும்பத்துலேயும் இருந்தாலும். ஆனால் இல்லாத ஒன்றுமே அன்னைக்கு நாடு வருமானம் அன்னைக்கு நாடு உழ வைக்கிறதுக்கு கூட வழி இல்லாத குடும்பத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு குடும்பத்துக்கு ரெண்டு பேர் மூணு பேருனாக்கா தாங்கவே முடியாது என் வாழ்க்கையில்.
பாருங்க, இந்த அம்மா வந்து ரெண்டு பிள்ளைங்களையும் வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு இந்த இப்போ இந்த வீல் சேர் வாங்கி கொடுத்தது அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு. அவ்வளோ ஒரு கஷ்டத்தையும் தாங்கிட்டு இருக்கிறாங்க. வாங்கி கொடுத்த SUBSCRIBER அக்காவுக்கும் SUBSCRIBER அக்கா குடும்பத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
மனமார்ந்த வாழ்த்துக்கள் அவங்க குடும்பத்துக்கு. இந்த வீல் சேர் இந்த தம்பிக்கு வாங்கி கொடுத்தது, இந்த தம்பிக்கே ரெண்டு காலு கொடுத்தது மாதிரி இந்த வாங்கி கொடுத்த குடும்பத்துக்கு மிக மிக ரொம்ப நன்றி.
வாங்கி கொடுத்த SUBSCRIBER அக்காவுக்கும் SUBSCRIBER அக்கா குடும்பத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
மனமார்ந்த வாழ்த்துக்கள் அவங்க குடும்பத்துக்கு.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்னதுமே மறக்காமல் செஞ்சுருங்க.